நாம் இப்போ பாசிப்பருப்பு பாயசம் செய்கிறதுக்காக ஒரு கப் அளவு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். நான் இதை வாஷ் பண்ணி ஃபேனில் ஆற வச்சு எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம இந்த பாசிப்பருப்பை வறுத்துக்கலாம். பாசிப்பருப்பு ஓரளவுக்கு நல்லா வறுபடட்டும். அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பாசிப்பருப்பு கருகாமல் வறுத்துக்கோங்க. பாசிப்பருப்பு ஓரளவுக்கு நல்லா வறுபட்டுருச்சு. இந்த ஸ்டேஜில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு நான் சாப்பாடு அரிசி சேர்த்துக்கிறேன். சாப்பாடு அரிசி சேர்த்துட்டு இதையும் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. அரிசியும் சேர்ந்து நல்லா வறுபடட்டும். பாசிப்பருப்பு அரிசி ஓரளவுக்கு நல்லாவே வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் பாசிப்பருப்பு எந்த அளவுக்கு எடுத்தோமோ அதே அளவு ஜவ்வரிசி சேர்த்து இதையும் வறுத்துக்கலாம். நாம் சேர்த்த பாசிப்பருப்பு ரெண்டு ஸ்பூன் அரிசி ஜவ்வரிசி எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. நாம் இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு குக்கரில் சேர்த்துக்கலாம். நான் இப்போ வறுத்த பாசிப்பருப்பு ஜவ்வரிசி எல்லாமே ஒரு தண்ணி வச்சு வாஷ் பண்ணிவிட்டு கழுவி எடுத்துகிட்டு இந்த குக்கரில் சேர்த்து ஒரு ரெண்டு கிளாஸ் அளவு தண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், நாங்கள் நாம் இப்போது குக்கரில் அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கிட்டோம். நாம் சேர்த்த பாசிப்பருப்பு ஜவ்வரிசி ரெண்டு ஸ்பூன் அரிசி நல்லா குழைய வெந்துருச்சு. நாம் இந்த ஸ்டேஜில் தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைனா நான் இதில் முக்கால் கப்பு ஜவ்வரிசி முக்கால் கப்பு பாசிப்பருப்பு எடுத்துக்கிட்டேன். அதே அளவு நாட்டு சக்கரை எடுத்துக்கிறேன். நீங்கள் வெல்லம் வேணும்னாலும் சேர்த்துக்கோங்க. வெல்லம் வேணும்னா தனியாக தண்ணியில் கரைச்சி வடிகட்டி சேர்த்துக்கோங்க. ஏன்னா வெல்லத்தில் வந்து மண் இருக்கும், அதனால் வடிகட்டி சேர்த்துக்கோங்க. நான் நான் நாட்டு சக்கரை இருந்ததால் நான் நாட்டு சக்கரையே சேர்த்துக்கிட்டேன். நாட்டு சக்கரை சேர்த்தாச்சு. இப்போ நான் எனக்கு பாயாசம் கொஞ்சம் கட்டியாக இருக்குது, அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்க போகிறேன். ஒரு நூறு டு நூற்றி ஐம்பது கிராம் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். நூறு டு நூற்றி ஐம்பது கிராம் எம்எல் தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க.
இப்போ நாம் நாட்டு சக்கரை சேர்த்து நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நல்லா திக்கான இரநூறு இரநூத்தம்பது கிராம் தேங்காய் பால் சேர்த்துக்கிறேன். தேங்காய் பால் சேர்த்துட்டு அடுப்பு நம்ம நீ உடனே நீ ஆஃப் பண்ணிடணும். தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் அடுப்பு எரியக்கூடாது. ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம முந்திரி திராட்சை வறுத்து சேர்த்துக்கலாம் நெய்யில். இப்போ நான் இந்த இந்த பாயசத்துக்கு முந்திரி வறுத்துக்கு போடுறேன். அதுக்கு ஒரு தடுக்கா பேன் எடுத்திருக்கேன். தடுக்கா பேனில் ரெண்டு டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் நல்லா சூடு ஏறட்டும். சூடு ஏறினதுக்கப்புறம் பத்து முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேன். அடுப்பு சிம்மிலே வச்சு முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்பு செவந்ததுக்கு அப்புறம் பத்து டு பதினஞ்சு காஞ்ச திராட்சை சேர்த்துக்கிறேன். திராட்சை சேர்த்து நல்லா கிண்டிக்கலாம். திராட்சை பொரிஞ்சு வரட்டும். திராட்சை நமக்கு டக்குன்னு பொரிஞ்சிரும். அதனால் உஷாராக பார்த்துட்டே இருந்து திராட்சை பொரிஞ்சது உடனேயே நம்ம இதை பாயசத்தில் சேர்த்துடலாம். பாருங்கள், திராட்சை பொரிஞ்சிருச்சு. கருகிறதுக்குள்ளே நான் பாயசத்தில் சேர்த்துடுறேன். சூப்பரான பாசிப்பருப்பு பாயாசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.